எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இந்த ஃபிஷிங் வீடியோவில் ஏகப்பட்ட பேர் மீனை வந்து விரட்டி விரட்டி பிடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு மீன் துள்ளி குதிச்சுட்டு ஓடும். அது இல்லாமல் ஒரே பாடுல 100க்கும் மேற்பட்ட மீன்கள் வந்து மாட்டிட்டு வரும் மக்களே. குட்டி குட்டி மீனும் இருக்கும். அந்த குட்டி குட்டியா இருக்க மீன் வந்து என்ன மீனுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல வந்து அந்த மீனோட நேம் வந்து சொல்லுங்க மக்களே.
லைவ்ல எடிட் பண்ணி தான் போடுவேன்.
இப்போ நீங்க பார்க்குற மீன் வந்து எவ்வளோ குட்டியா இருக்கும் பாருங்க, ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கு. இந்த இடத்துல அந்த மீனோட படைகள் பார்த்தா 1000 2000 லட்சக்கணக்கில் மீன் வந்து ஒரே இடத்துல வந்து நினைந்துட்டு இருக்கு. அதை வந்து என்ன பண்றாங்க, இந்த குட்டி மீன்களை வந்து குட்டி பாப்பாவை வந்து கொசு வலை வந்து போடுவாங்களே, அந்த குட்டி வலையை வச்சு அந்த குட்டி மீன்களை எல்லாத்தையும் எப்படி வந்து தூக்குவாங்க பாருங்களேன். அதை தூக்கும் பொழுது அப்படி எல்லாமே குட்டி குட்டியாக துள்ளும் மக்களே. எவ்வளோ சின்னதாக இருக்கு பாருங்க. போட்டு எடுப்பாங்க.
அந்த ஒரு தடவை அப்படி தூக்கும் போது அதுலேயே பார்த்தா 500 மீன் கிட்ட இருக்கும் போல், அந்த அளவுக்கு மாட்டிட்டு வரும். இதோ பார்த்தீங்களா எப்படி மீன் வந்து மாட்டிட்டு வருதுன்னு. இவ்வளோ குட்டியாக இருக்கேன்னா இந்த மீனை எப்படி க்ளீன் பண்ணுறது கேட்டதுக்கு சட்டியில் வந்து உப்பை போட்டுட்டு அப்படியே பெரட்டிகிட்டே இருந்தால் மீனை வந்து க்ளீன் பண்ணியாச்சா மக்களே. அப்படியே குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்குமா, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கா. இதே மாதிரி தண்ணி ஓடும் போது தான் இந்த மீனெல்லாம் பிடிக்க முடியுமா மக்கள்.
ஓகே, இப்போ தான் ஏதோ வேஸ்ட் ஆகல.
தல இது எப்படி ஆயிடுச்சு?
மீன் எல்லாம் காலுக்கிட்ட வந்து அடிச்சுட்டு அடிச்சுட்டு போகுது. இது ஒரே ஒரு பாடுக்கா இவ்வளோ? அண்ணா அப்படியே அப்படியே ஃப்ரண்ட்ல காமிங்கண்ணா. லைட்டாக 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 தூங்க. போ போ போதும். Okay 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 okay.